இந்த ஹீரோ ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா சிடி டானு இதில் பார்த்தீங்கன்னா கிக்கர் வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னு பார்த்தா கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாகவே எரிஞ்சு போய் உங்களுக்கு ரொம்ப பிளாக் கலரில் வந்துருச்சு. பெட்ரோலை ஊற்றி கழுவி இருக்கும், கழுவியும் இந்த நிலைமையில இருக்குது உங்களுக்கு. இப்போ புது பிளேட் போட்டு அசம்பிள் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது பிளேட் வாங்கிட்டு வந்தாச்சு. பழைய பிளேட் பாருங்கள் எப்படி எரிஞ்சு போயிருக்குன்ட்டு, எரிஞ்சு ஹார்டாயிருச்சு. கிளச்சு பெல்லை ஃபிட் பண்ணியாச்சு உங்களுக்கு. வாசர் போட்டாச்சு பாருங்க. கிளச்சு அசம்பிள் பண்ணியாச்சு உங்களுக்கு. கிளச்சை செட் பண்ணியாச்சு உங்களுக்கு. பிளேட்லாம் போட்டு இல்லை புது பிளேட் போட்டு மாட்டியாச்சு உங்களுக்கு செட்டிங்ஸை. பாருங்கள், கிளச்சை செட் பண்ணி கீழே கிளச்சு ஆயில் ஜம்பு செட் பண்ணியாச்சு உங்களுக்கு. எல்லாமே கிராங்கோட வெயிட்டும் போட்டாச்சு உங்களுக்கு. மேக்னெட் அந்த வெயிட்டோட பிளேட்டும் போட்டாச்சு உங்களுக்கு. போட்டு கிளச்சை பேக்கிங் போட்டு அணைச்சாச்சு உங்களுக்கு. இப்போ அந்த போல்ட்டெல்லாம் ஃபிட் பண்ணணும் உங்களுக்கு. எல்லா போல்ட்டையும் போல்ட் எப்போவுமே டைட் பண்ணிங்கன்னா நார்மல் டைட் பண்ணுங்க, ரொம்ப டைட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கேஸ் போட்டு டைட் பண்ணியாச்சு எல்லாமே உங்களுக்கு. வேலை முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. நம்ம கிக்கரை மாட்டி உங்களுக்கு ஆயிலை ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நல்லா பிக்கப் இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் நல்லா கூட போகும் உங்களுக்கு. எப்போவுமே இந்த கிளச்சு பிளேட்டு மாற்றிட்டீங்கன்னா கிளச்சு கேபிளையும் மாற்றி விட்ருங்க.